முழுமையா இந்த சபைக்குரிய எல்லா அதிகாரம், இந்த சபைக்குரிய எல்லா ஒழுக்கம், எல்லா நன்மையும் கர்த்தர் உங்க கையில தான் கொடுத்துருக்கிறாரு. அப்ப எல்லாவற்றையும் செய்யக்கூடியது யாருன்னா நீங்க தான். இந்த சபையில இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரத்தை, ஒவ்வொரு வேலையை கர்த்தர் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. அதை நம்ம தட்டி கழிப்போனா கர்த்தர் நீ வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாரு. மன்னிக்கணும், வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாரு. நீ வரலனாலும் யாரை கொண்டாகிலும் அதை கர்த்தர் செய்து கர்த்தர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறாரு. கொயர்ல நம்ம பாடலனாலும் வேற ஒருத்தர் இருக்கிறாங்க. இந்த ஊழியத்தை நீ செய்யலாலும் வேற ஒருத்தர் ஆண்டவர் உயர்த்துவாரு. ஆனா அது அதை இழந்து போயிட்டோம்னா நாளைக்கு நீ அதை அழுதாலும் நீ அதை பெற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. யோசுவா அன்னைக்கு அதை இழந்து போயிருந்தானா யோசுவா கானானை சுதந்திரித்து கொண்டிருக்க முடியாது. யோசுவா ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போயிருக்க முடியாது. கர்த்தர் இன்னைக்கு